கவிதை களம். இன்றைய கவிதை களத்தின் தலைப்பாக இடம்பெறுகிறது கோபுரத்து பொம்மைகள். கோபுரத்து பொம்மைகள் என்ற தலைப்பிலே முதலாவதாக வானொலி வரும் கவிஞரை வ- வரவேற்றுக் கொள்வோம்.
ஆம், இன்று இன்றைய கவிதை களத்தை ஆரம்பித்து வைக்கின்றார் முனைவர் பேராசிரியர் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். கோபுரத்து பொம்மைகள் எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. கோபுரத்து பொம்மைகள். தன்னுள் தன்னை உணராதார் தன்னை உயர்வாய் எண்ணிடுவார். தன்னை தனக்குள் உணர்ந்திட்டால் தன்னை தன்னுள் அறிவாரே. தன்னை உணரா மாந்தர்தாம் தான் தான் இல்லை என்றாலே சின்ன செயலும் நடவாது சிந்தை திமிரில் சொல்வாரே. கோபுரத்து பொம்மைகள் கைகொட்டி சிரித்திடும் இவரை பார்த்து. அலுவலகத்தில் சிலர்தாம் அளந்திடுவார் கதை கதையாக பல வேலைகளை தான் செய்வதாய் தான் தான் ஒரு நாள் இல்லை என்றால் இயங்காது போகும் என்பாரே. இயங்குவது தன்னால்தான் ஏம்பிடுவாரே கூசாமல் கோபுரத்து பொம்மைகளாய். குற்றம் என்று அறிந்தாலும் பெற்ற நிதியால் நீதியாக்கி உற்ற தீர்ப்பை வழங்கிடுவார். உள்ளந்தன்னை கொன்றேதான் தனக்கு எல்லாம் தெரியும் என்பார். தன்னை அறியா மூடரவர். இணங்கும் நீதி தனக்கென்பார் தர்மந்தன்னை எண்ணாமல். அங்கே கண்களை மட்டுமல்ல கருத்தையும் கட்டப்பட்டிருக்கும் நீதி தேவதை கோபுரத்து பொம்மையாய். பேச்சும் செயலும் வெவ்வேறாய் இருக்கும் அரசியல்வாதி வீச்சு இருக்கும் பேச்சில்தான் விளைவு இருக்காது போகும். சமுதாயத்தின் ஆணிவேராய் சிறப்பாக செயல்படுவதாக அமுத மொழியாய் ஆர்ப்பரிப்பார் கோபுரத்து பொம்மைகளாய். மேலே கைகளை தாமே தூக்கி கொண்டு இருப்பதாலே சால கோபுரத்தைத்தான் பொம்மைகள் தான் தாங்குவதாய் எண்ணுபவரே இங்கு அதிகம். தன்னுள் உணர்ந்து தெளிவுற்றால் தான் தாங்குவதாக தோன்றும் எண்ணம் இல்லாமல் போகும் இயல்பாய் இருக்க தோன்றுந்தான். கோபுரத்து பொம்மைகள் கொலுவிருக்கும் பொம்மைகளென கூறிவிடும் உண்மைகள். கருத்து கண்ணால் நோக்கினால் பொருத்தத்தை பொருத்தமாய் உணரலாம். கோபுரத்தில் பொம்மைகள், கோபுரத்தில் பொம்மைகள், கோபுரத்தை தாங்கவில்லை கோபுரத்து பொம்மைகள். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
தன்னை உணர்ந்து தன்னிலை அறிந்து வாழ வேண்டும். கோபுரத்து பொம்மைகள் போல் அல்லாமல் தாங்களாகவே முயற்சியுடன் வாழ வேண்டும் என்று அருமையான கருத்தை தந்தவர் க கவிஞர் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாழ்த்துக்கள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.